ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் one nought one இந்த புத்தகத்தில் ஐந்தாவது டாப்பிக்கான பெருஞ்செல்வம் உருவாக்க சூத்திரம் அப்படிங்கிற டாபிக்கில் வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இந்த டாப்பிக்கில் வந்து காலம் பொன் போன்றது அப்படிங்கிற டாபிக் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். எல்லோரும் முழுமையாக பாருங்கள் இந்த வீடியோவில், அப்போ தான் புரியும். எனவே பல்லாயிரக்கணக்கான டாலர்கள் முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாமல் பன்மடங்கு வளர்ச்சியின் மூலம் எவ்வாறு செல்வத்தை உருவாக்க முடியும், அல்லது வாழ்நாள் முழுவதும் காத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்கள் சொற்ப வருமானத்தை சிறிது சொத்தாக எப்படி இரட்டிப்பாக்க முடியும் என்ற கேள்வி எழுகின்றது அல்லவா? கிளை உரிம முறையும் பன்மடங்கு வளர்ச்சியையும் இணைத்து உருவாக்கப்பட்ட ஒரு சாத்தியப்படக்கூடிய நகலெடுக்கக்கூடிய கொள்கையில் இதற்கான விடையை நீங்கள் காணலாம். அதுதான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங். இவ்வுலகில் உள்ள பெரும்பாலான மக்களிடம் அதிக பணம் இல்லை என்பது உண்மை. ஆனால் நம் எல்லோரிடத்திலும் இருக்கும் ஒன்று நேரம். நாம் நமது அன்றாட வாழ் நடவடிக்கைகளை நமக்கேற்றவாறு மாற்றியமைத்து அதிலிருந்து சில மணி நேரங்களை எப்படியாவது நம்மால் சேமிக்க முடியும். நாம் அந்த நேரத்தை உபயோகித்து உண்மையான செல்வத்தை உருவாக்குவதில் தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் வரும் ஆண்டுகளில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான எளிய சூத்திரம் வந்து கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா டி அப்படிங்கிறது ஒரு காப்பி அடிக்கக்கூடிய மாதிரியை நகல் எடுப்பதற்கு முதலீடு செய்யும் நேரமாகும். கிளை உரிம திட்டம். இ ஸ்கொயருங்கிறது பன்மடங்கு வளர்ச்சி. டாலர் சிம்பல் போட்டது பொருளாதார சுதந்திரம். அதாவது T into E square is equal to dollar, பணம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? உங்கள் பணத்திற்கு பதிலாக உங்களுடைய நேரத்தை நீங்கள் முதலீடு செய்வதன் மூலம் செல்வத்தை உருவாக்குவதற்கான வழியை காப்பியடிப்பதற்கு மிகவும் உயர்ந்த ஒரு தொழில் என்றால் அது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் என்பது இனிவரும் பக்கங்களில் பார்க்கலாம். இந்த எளிய நகலெடுக்கக்கூடிய செல்வத்தை உருவாக்கும் அமைப்பு வேலை செய்யுமா அல்லது செய்யாதா என்பதல்ல கேள்வி. இது கண்டிப்பாக வேலை செய்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் இதற்கான பதில். வருடத்திற்கு பத்து சதவீதம் என்ற முறையில் வளர்ந்து வரும் நூறு பில்லியன் டாலர்கள் கொண்ட உலகளாவிய உலகளாவிய தொழில்துறையில் வேலை செய்யும் பொருளாதார சுதந்திரத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் பல்லாயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இதற்கு சாட்சி. எனதருமை நண்பரே, நிரூபிக்கப்பட்ட இந்த அமைப்பு வேலை செய்கிறதா இல்லையா என்பது கேள்வியல்ல. கேள்வி இதுதான். காப்பியடித்தல் மூலம் செல்வந்தராக ஆவதற்கு அதை பார்க்கும் முன்னோர்க்கும் அதை புரிந்து கொள்ளும் தெளிந்த அறிவும் அதனை பல பலனை உபயோகித்து கொள்ளும் துணிச்சலும் உங்களிடம் உள்ளதா என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் ஆறாவது டாப்பிக்கான கூட்டு இயக்கம் என்கிற டாப்பிக்கில் சொர்க்கத்தில் அரங்கேறும் திருமணங்கள் அப்படிங்கிற டாபிக் கீழே வந்து பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.